Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய கருணியா ப்ளஸ்ஸு அறுநூற்றி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த நம்பர் தான் நம்ம நேற்று வந்து என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நம்பர் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்த நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. மூணாம் நம்பர் கட்டாயமாக திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. ஏன்னா மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தனால மேபி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதே மாதிரி நம்ம இது எழுதுறதுக்குள்ளே வந்து நேற்று வீடியோஸ் கட் ஆயிடுச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்ததை எடிட் பண்ண முடியல, கொஞ்சம் டைம் இல்லாமல் இருந்ததுனால நம்ம அப்படியே அப்லோட் பண்ணிட்டோம். நேற்று வந்து நம்ம ஆல் போர்டு காமிக்காமலே அப்லோட் பண்ணிட்டோம். ஏன்னா ஆல் போர்டு போடுறக்குள்ளேயே அது கட் ஆயிடுச்சு, சரிங்களா? அதனால தான் நம்ம நேற்று அப்படி எழுதுனது அப்படி நம்ம அப்படியே விட்டோம், சரிங்களா? எடுத்து எடுத்தோம், பட் எழுதி எடுத்திருந்தோம். அப்படி எடுத்தது வந்து நம்ம அப்லோட் பண்ணாமல் நம்ம வந்து எடிட்டிங்கில் ஜாயின் பண்ணாமல் விட்டுட்டோம், அவ்வளோ மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாதத்தினுடைய ஃபைனல் ட்ரா, சரிங்களா? எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். Nirmal கம்பெனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை அழகாக மேட்ச் பண்ணி கொடுக்குறோம், சூப்பராக வின்னிங் வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Nirmal கம்பெனியுடைய நானூற்றி இருபத்தி ஒன்றாவது குழுக்கள், சரிங்களா? இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரிக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமும் இருக்கக்கூடிய நம்பர் என்னன்றது பார்த்தாலாம். ஏன்னா நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி செமையாக கொடுப்போம், நம்பர் கண்டிப்பாக அது மிஸ் ஆகாது நூறு சதவீதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற நம்பரை தான் நம்மளும் எடுத்து ப்ளே பண்ணுறோம், சரிங்களா? அதனால் நம்ம உங்களுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி எடுக்க முடியாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரிலாம் எடுக்க முடியாது. நம்ம என்ன கணக்கு வருதோ அதை அப்படியே எடுக்கிறோம், அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம், சூப்பராக வருது. அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகும். நாளைக்கு ஒரு அருமையான மேட்சிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதத்தில் இருபத்தெட்டு இந்த Nirmal கம்பெனி Nirmal கம்பெனி வந்து நமக்கு இதோட ஃபைனல் ட்ரா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாவது மா மூணாவது மாதம் தான் இருக்குது. அப்போ மூணாவது மாதத்தில் வந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஃபஸ்ட் இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போயே கொஞ்சம் உங்களுக்கு இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய மாடிஃபிகேஷன் நடந்திருக்கு இந்த ரிசல்ட்டில். இதை பார்க்கும்போது நமக்கு அடுத்த மாதம் என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறது நம்ம முன்கூட்டி அலசி ஆராயிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆயிருச்சு, சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு வேறு மாதிரியான மெத்தட்ஸ் டோட்டலாகவே இந்த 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 ஒரு ரிசல்ட் அடித்ததுலேருந்து நமக்கு டோட்டலாகவே நாளைக்கு வந்து அதாவது அடுத்த நாள் அதாவது அடுத்த மாதம் உங்களுக்கு வந்து மூணாவது மாதம் வந்து எப்படி நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம மெயினில் அழகாக கெஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வரப்போகுது அடுத்த மாதம். எப்படி போன மாதம் வந்து நம்ம ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துச்சு, நமக்கு அஞ்சாம் நம்பர் பேச வந்துச்சு. இந்த மாதம் நமக்கு என்ன வந்துச்சு, ஆறு ஏழு எட்டு ரொம்ப அதிகமாக வந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்த மாதத்தில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு ரொம்ப எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதெல்லாம் அதிகபட்சமாக அடுத்த மாதம் ஆடுவாங்க. நீங்கள் வேணால் கவனமாக பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பர் கொண்டு வரப்போ நமக்கு தெரிஞ்சு போயிடும் என்ன மாதிரி ஆட போகிறாங்கன்னு. சரிங்களா? அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று உங்களுக்கு என்ன இருக்குது ட்ரா நம்பரு, ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு உங்களுக்கு ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபத்தி மூணு, ஆறுநூற்றி பத்து என்னங்க அப்படின்னு கேட்டால் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் இப்போ நம்ம நாளைக்கு Nirmal கம்பெனி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுத்தா எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம், மிஸ் ஆகாமல் வச்சா மட்டும் போதும் நீங்கள். சரி, அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, பெண்டிங் நம்பர் பேஸ்டாக இன்றைக்கி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருந்த நம்பர் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாளாக வராமல் நின்று வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு நம்ம கொடுத்து சூப்பராக. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்க, இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் எடுத்துட்டாங்க. நம்ம நேற்று அதை தான் சொன்னோம், செமையாக உருப்பாங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு தான் சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங். சரிங்களா? பி போர்டில் நமக்கு பெண்டிங் நம்பர்னா இல்லை, ஏழு நாள். சி போர்டில் நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு. சரிங்களா? இதில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் பத்து நாள் மட்டும்தான். அதே மாதிரி மூணாம் ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு அப்படியே தான் இருக்குது. ஒரு ஆறு நாள், ஒரு மூ முப்பத்தி ஒன்பது நாள். அப்புறம் சி போர்டில் வந்து உங்களுக்கு அதிகமாக இல்லை, அஞ்சு நாள் தான். சரிங்க, இதுதான் நமக்கு ரெண்டாம் நம்பருடைய சங்கதி, இப்படி தான் இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஏற்கனவே ஏ போர்டில் வந்துச்சா? இல்லை. ஏ போர்டில் இன்னும் அங்கேயே தான் நிற்கிது. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் நமக்கு வராமல் நிற்கிதா? பதினாலு நாளாக வராமல் நிற்கிது ஏ போர்டில். சரிங்களா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் இன்றைக்கி அடிச்சிட்டாங்க, அதுவும் நமக்கு ஜீரோ. சரிங்களா? இன்னும் நமக்கு மூணாம் நம்பர் வந்து ஒரே ஒரு போர்டு தான் வெண்டிங், வேறு எல்லாமே வந்துருந்துச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நமக்கு ரெண்டு ஒரு நாள் தான் ஆச்சு நாலு நம்பர் வந்து. அது போக பி போர்டில் ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? பெண்டிங் நம்பராக தான் இருக்குது இன்னமும். அதே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டுலேயே நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். சரிங்களா? இப்போ நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான ஆட்டத்தில் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெண்டிங் இல்லை. ஆறாம் நம்பர் வேணால் ஒரு சி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங். சி போர்டில் ஆறாம் நம்பர் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுலேயும் சரி, அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்து ஒரு ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? ஏன் ஒன்பது நாளாக இருக்குது, ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கும் கொஞ்சம் நெருங்கிய தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு பதிமூணு நாள் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதம் கொடுக்கக்கூடிய நம்பர் இல்லையா, அதனால சொல்கிறேன். அதே மாதிரி மாத கடைசியில் கூட வச்சு இறக்கி விட்டு போயிடுவாங்க, அது மாதிரி தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் இல்லையா, பதிமூணு பதிமூணு ரெண்டு போர்டு பெண்டிங். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் மூணு. இதுதான் வந்து இவ்வளோ தான் இருக்குது பெண்டிங் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு ரெண் ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளாக இருந்த ஜீரோ இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்கோ. அப்போ ஜீரோ. அப்போ பி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. புரியுதுங்களா? இதுதான் பெண்டிங் நம்பரோட தேட நிலவரம். இப்போ இதில் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் Nirmal கம்பெனியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது மாதிரி நம்பர்கள் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா எட்டாம் நம்பர் நாளைக்கு ஆல் போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்ரெடி பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பத்து நாளாக ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் பட்டு ஒன்றாம் நம்பர் ஒரு ஒரு டைம் வச்சாங்க திரும்ப வைப்பாங்க. பட் பார்ப்போம், எனக்கு கணக்கு காமிக்குது எப்படி வருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? கணக்கு என்ன சொல்லுதுன்னா எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதை தாண்டி ஏதாவது அன்சோல்டு இன்சோல்டு போகுது அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கலாம் அப்படின்ட்டு காமிக்கிறது பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு நல்லாவே தெரியும், ஜீரோ அறுபத்தி மூணு. அப்போ ஜீரோவுக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், அதிகமாக செட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது ஏற்கனவே ரிட்டன் அடிக்கப்பட்ட நம்பர் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு ஜீரோ ஒன்று. இப்போ நேற்று என்ன அடிச்சாங்கன்னா, நேற்று வந்து நேற்று முந்தா நாள் என்ன அடிச்சாங்கன்னா நமக்கு வந்து ஏ போர்டில் ஜி நாலாம் நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி ஜீரோ அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி கீழே ஒன்றாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர் அடித்தாங்கன்னா அந்த பழைய பாட்டை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து ஆடணும் இல்லையா, அந்த நானூற்றி எட்டு நானூற்றி ஒன்று நானூற்றி எட்டு அந்த பேட்டர்ன் தான் நம்ம திரும்ப இங்கே ரிப்பீட்டு ரீக்ரியேஷனாக கொண்டு வர, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி வேறு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா அது வரணும். ஏன்னா மூணு ரெண்டு போர்டு வந்து நமக்கு அப்படியே தான் நிற்கிது, நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன கொடுக்குறோன்னா ஆறுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா, அது நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம். அப்படி நாலு வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு யாருக்காச்சும் ஒன்பது நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் டபுள் நம்பர் ஒன்பது நம்பர் வருதான்னு கவனிச்சு பாருங்கள். எனக்கு அப்படி தான் வர மாதிரி காமிக்குது. டபுள்ஸில் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட டபுள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க, சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் அது மாதிரி இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் டைம் ரெண்டாம் நம்பர் இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து உங்களுக்கு மூணு போர்டுமே மூணாம் நம்பர் தான். முப்பத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தி மூணு ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? அதை கனெக்ட் பண்ணி மூணாம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் ஆடலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறத நம்ம ஏன் மிஸ் பண்ணுவோன்னா, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு எதுவும் கரெக்ட் பண்ணதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்க, இப்போ நீங்கள் நாளைக்கு என்ன தாங்க வருதுன்னா ஒன்பதாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ம் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் டபுள்ஸ் வர்றது மாதிரி இருந்தால் ஒன்பது நம்பர் இல்லை நாலு நம்பர், நாலு நம்பர் வருது, நாலு ஒன்பது நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது மேட்ச் ஆகுது, ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனாலும் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நாளைக்கு வந்து ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து மூணு, மூணுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில். இது மாதிரி மெத்தட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.